எல்லா இயக்கங்கள்ல ஒரு ஜனநாயக இயக்கத்துல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். சில நேரங்களில் வந்து அந்த இயக்க தோழர்கள் மத்தியில், நிர்வாகிகள் மத்தியில் ஒரு குழப்பங்கள் வர்றது தான், கருத்து வேறுபாடுகள் வர்றது ஒரு இயற்கை தான், அது தவிர்க்க முடியாது. எல்லா இயக்கத்திலும் அது உண்டு. அதுபோல சில சமூக வலைதளங்கள்ல சில பதிவுகள் அது மூலியமா வந்து ஒரு கட்சிக்கு ஒரு அவப்பேறு, தலைமைக்கு ஒரு அவப்பேறு உருவாக்குகிற சூழ்நிலை தான் இந்த நிகழ்வு நடந்தது. அது பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டத்தில் இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டங்கிறது இது வந்து மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறதுல ஒரு விவாத தலைவர் சொன்ன மாதிரி மனம் விட்டு எல்லாருடைய கருத்து என்ன என்ன நினைக்கிறாங்கிறது எல்லாரும் பேசினாங்க. அவர் சகோதரர் mallai sathya பேசியிருக்கிறார், பொருளாளர், அவைத்தலைவர் எல்லாரும் பேசியிருக்கிறார், மாவட்ட செயலாளர் பெரும்பான்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த இறுதி முடிவில் வந்து இயக்க நலன், இயக்க தந்தை நலன் அதுதான் முக்கியம். அதுக்காண்டி வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து இயக்கம் கட்டுக்கோப்பாக இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு நலனுக்காண்டி இன்னைக்கு போராடுற ஒரு இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. இந்த இயக்கத்துடைய பயணம் இனிய சீரும் சிறப்புடன் தொடரணுங்கிறதுக்காண்டி நாங்க பேசுறோம். சகோதரர் mallai sathya பொறுத்த வரைக்கும் சில நிகழ்வுகள் பொறுத்த நாம கொண்டு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கும் போது எல்லாம் முடிவுல கடைசியா என்னன்னா சில அது வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. இனிமே வந்து இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் எனக்கும் உறுதுணையா பக்கபலமா இருக்கிறாரு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் நான் முதன்மை செயலராக தொடருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அது மாத்திரம் கிடையாது, நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நான் இந்த இயக்கத்துக்கும் இந்த இயக்க தலைமைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ பாடுபடுறாங்களோ அவங்க என் தலைமையில வச்சு நான் கொண்டாடுற தயாரா இருக்கிறான்னு இயக்கத்தோழர் நம்முடைய சகோதரர் mallai sathyaவுடைய அரசியல் வாழ்விற்கு நானும் உறுதுணையா இருப்பேன் என்று சொல்லி நான் முடிச்சிருக்கிறேன். இல்ல அது மொத்தத்துல வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
நான் வந்து நான் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன். நான் அரசியல்வாதியா நான் பேசல, சக மனிதனா நான் பேசுறேன். சகோதரர் mallai sathyaவே நம்முடைய இயக்க தந்தை, நமக்கு தந்தை போன்றவர், அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் உண்டு. நீங்க கொடுக்கிற அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை நம்பி நான் என்னுடைய ராஜினாமாவை நான் வாபஸ் வாங்குகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நாங்க எல்லாருமே அடுத்து வந்து இனிமேல் இது போன்ற குழப்பங்கள் இந்த இயக்கத்துல நடக்கக்கூடாது, இது கட்சிக்கு நல்லதில்லை, தலைவருக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறாங்க. தயவு கூர்ந்து பத்திரிகை தோழர்கள் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களுக்கு போராடின இயக்கம், போராடின ஒரு தலைவர், அரசியல் எல்லைகளை கடந்து தேர்தல் அரசியலை கடந்து இந்த பாடுபட்ட இந்த இயக்கம், இந்த தலைவர், இவங்க நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்களும் சில இனிமே இது நடந்த தலைவர் சொல்லிட்டார்ல, நடந்தவை நடந்தவையா இருக்கட்டும், இனிமேல் நடக்க இருக்கின்றது நல்லவையா இருக்கட்டும் சொல்லியிருக்கிறாரு. அது நல்லதே நடக்கட்டும் சொல்லி நான்.